வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to THIRAI Talkies. Tamil சினிமாவின் லேட்டஸ்ட் மற்றும் சூடான அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. விருதை பணம் கொடுத்து வாங்கினீங்களா? பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனோட மகன் அபிஷேக் பச்சனை பார்த்து சோஷியல் மீடியாவை கேட்ட ஒரு கேள்வி. இதுக்கு அவர் உச்சக்கட்ட வேதனையோட ஒரு பதில் கொடுத்திருக்காரு. அப்படி என்னதான் சொன்னார், வாங்க பார்க்கலாம். பாலிவுட்ல அமிதாப் பச்சனுக்கு அப்புறம் அவரோட பையன் அபிஷேக் பச்சனும் ஒரு பெரிய நடிகர். ஆரம்பத்துல சில படங்கள் சறுக்குனாலும் ரன், தூம், குருன்னு பல ஹிட் படங்களை கொடுத்து தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சார். இப்படிப்பட்ட சூழல்ல தான் போன வருஷம் அவர் நடிப்புல வெளியான I want to talk படத்துக்காக அவருக்கு பிலிம்ஃபேர் சிறந்த நடிகர் விருது கிடைச்சது. இங்க தான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. இந்த விருதை அவர் திறமையால வாங்கல, அப்பாவோட செல்வாக்க வச்சும் பணம் கொடுத்தும் PR வேலைகள் செஞ்சுதான் வாங்கியிருக்காருன்னு சோஷியல் மீடியால ஒரு குரூப் கடுமையா விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த சர்ச்சை காட்டுத்தீ மாதிரி பரவ கடைசியா அபிஷேக் பச்சனே இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கார். தன்னோட எக்ஸ் பக்கத்துல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே ஒரு விஷயத்த நான் ரொம்ப தெளிவா சொல்லிக்கிறேன். நான் எந்த விருதையும் PR வேலை செஞ்சோ இல்ல காசு கொடுத்தோ வாங்கல. நான் செஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அது கடின உழைப்பு. என் ரத்தத்தையும் வேர்வையையும் கண்ணீரையும் சிந்தி உழைச்சிருக்கேன். ஆனா ஒண்ணு, நான் சொல்றத நீங்க நம்ப போறதில்லைன்னும் எனக்கு நல்லாவே தெரியும். அதனால உங்களை எல்லாம் அமைதிப்படுத்த எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி இன்னும் இன்னும் அதிகமா உழைக்கிறது தான். அப்போதான் எதிர்காலத்துல நான் வாங்க போற எந்த விருதையும் நான் செய்ய போற எந்த சாதனையையும் நீங்க சந்தேகப்பட மாட்டீங்க. எந்த நினைப்பை நான் தப்புன்னு நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு பதிவிட்டிருக்கார். பாத்தீங்களா, ஒரு சூப்பர் ஸ்டாரோட மகனா இருந்தா கூட இந்த மாதிரி கடுமையான விமர்சனங்களை தாண்டி தான் வர வேண்டியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம திரை Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.